உலகெங்கிலும் இருக்கக்கூடிய தமிழ் சொந்தங்களை இறைவாவுடைய வாயிலாக உங்களை எல்லாரையும் சந்திக்கிறதுல ஒரு பெரிய சந்தோஷம். ஸோ எல்லாரும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். குரு பெயர்ச்சி பலன்கள் 2025 நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். ஸோ பொதுவாகவே குரு பகவானுடைய பெயர்ச்சி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில தன்னுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லா நல்ல நிகழ்வுகளுக்கும் நம்ம சாதாரணமாக சாமானியர் தொடங்கி வெகுஜன மக்களாக இருக்கக்கூடிய எல்லாருமே பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஜோதிடரை போயிட்டு ஆலோசனை செய்வோம். கல்யாணம் செய்யலாமா, காது குத்தலாமா, வீடு கட்டலாமா, அல்லது சுபகாரியங்கள் ஏதாவது தொடங்கலாமா அப்படின்லாம் நம்ம நினைக்கும் போது ஒவ்வொரு ஜோதிடர்களுமே உங்களுக்கு குரு பலன் இருக்கு, அல்லது குரு பலன் அடுத்த வருஷம் வருது, அல்லது இந்த வருஷம் முடிய போகுது, இதை நீங்க செய்யுங்க அப்படின்னு சொல்ல நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஸோ அந்த அடிப்படையில் இன்றைய நவீன உலகத்தில் ஒரு ரொபோட்டிக்காக வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய நம்மளுடைய வாழ்க்கைகளை குறிப்பாக நவகிரகங்களாக இருக்கக்கூடிய 9 நவகிரகங்கள் தீர்மானிக்கிறது அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. அந்த அடிப்படையில் நவகிரகங்களில் முதன்மையாக இருக்கக்கூடியது நவகிரகங்களிலே மிக ஒரு வல்லமை படைத்திருக்கக்கூடியதாகவும் சுப கிரகமாகவும் பார்க்கப்படக்கூடிய குரு பகவானுடைய தாக்கம் ஒருவருடைய ராசிக்குமே குறிப்பா 2வது வீடு, 5வது வீடு, 7வது இடம், 11வது இடத்துக்கெல்லாம் வரும் பொழுது மிகச்சிறந்த பலன்களை தருவார்கள். ஸோ அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தை நம்ம குரு பலன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அந்த குரு பலன்ன்றது இருந்துச்சுன்னாலே வாழ்க்கையில நம்ம எல்லா விஷயத்தையும் சாதிக்க முடியும். அந்த அடிப்படையில நம்ம எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய குரு பகவானுடைய பெயர்ச்சி என்பது வரக்கூடிய மே மாதம் 11ஆம் தேதி 2025வது வருஷம் வாக்கிய கணித பஞ்சாங்கப்படி குரு பகவான் தற்பொழுது இருக்கக்கூடிய ரிஷப ராசியிலிருந்து தன்னுடைய அடுத்த வீடான மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். ஸோ இந்த குரு பகவானுடைய பெயர்ச்சி 12 ராசிக்காரருடைய வாழ்க்கையில என்ன மாதிரியான மாற்றங்களையும் திருப்பங்களையும் ஏற்படுத்த போகுது அப்படின்ற ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பும் ஆர்வமும் எல்லா மக்கள்கிட்டையும் இருக்குங்க. ஸோ அந்த அடிப்படையில் பார்க்கும்பொழுது பார்த்தா ஒரு மிகச்சிறந்த நல்ல பலன்களை பார்க்கக்கூடிய ராசி இது. நல்ல பலன் அப்படின்றதெல்லாம் கடந்து குருவோட பலன் யாருக்கெல்லாம் வருது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அதுல முதன்மையாக இருக்கக்கூடியது ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி 2வது இடத்துல குரு வர்றதுனால ஒரு மிகச்சிறந்த மாற்றம் தரக்கூடிய பெயர்ச்சியாக கண்டிப்பாக அமையும். ஏன்னா தனஸ்தானத்துல குரு இருக்கிறது பொருளாதார அடிப்படையில் அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய முன்னேற்றம் தரக்கூடியதாக இந்த வருஷம் அமைய போகுதுன்னே சொல்லுவேன். ஸோ அதற்கடுத்ததாக இருக்கக்கூடியது துலா ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி என்பது ஒரு மிகப்பெரிய மகத்துவமான பெயர்ச்சியாக கண்டிப்பாக அமையும். அஷ்டமத்துல குரு இருந்து பட்ட கஷ்டங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு மிகப்பெரிய விடியலையும் தெளிவையும் கடவுள் கொடுக்க போறார். 9இல் குரு வர்றதுனால நீங்கள் எதையெல்லாம் நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் எல்லாமும் உங்களுக்கு சாதகமான வெற்றி பலன்களை தந்தே தீரும். ஸோ அதற்கடுத்ததாக இருக்கக்கூடியது தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த ஏழரை சனி முடிஞ்சதுக்கு பிறகு வரக்கூடிய ஒரு முத்தான முதல் குரு பெயர்ச்சி. 7ல குரு வர்றதுனால ஸோ புதிய உறவுகளாலும் புதிய நண்பர்களாலும் ஒரு மிகப்பெரிய மாற்றம் தரக்கூடிய அடிப்படையில் இந்த குருவினுடைய பெயர்ச்சி உங்களுக்கு அமைது அப்படின்னு சொல்லலாம்.
அதற்கு அடுத்ததா இருக்கக்கூடியது கும்பராசிக்காரர்களுக்கு ஏழரை சனியினுடைய தாக்கம் ஒரு பக்கம் ஆட்டி எடுத்தாலும், ராகு பகவானுடைய பிடியில நீங்க மாட்டிக்கிட்டாலும், இந்த ரெண்டு விஷயத்திலிருந்து உங்களை காப்பாத்துறதுக்காகவே குரு பகவான் அஞ்சாவது இடத்துக்கு வரார். ஸோ அஞ்சில் வரக்கூடிய குரு பகவான் நிச்சயமாக இந்த ஒரு வருடம் முழுக்க உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஆட்சி செய்யக்கூடிய அத்தனை தெம்பையும் ஒரு தெளிவையும் ஏற்படுத்துவார் அப்படின்றதுலையும் மாற்றுக்கிறது கிடையாது. So last but not least, மற்ற ராசிக்காரர்களுக்கு எந்த பலனும் இல்லையா, அல்லது அஷ்டமத்து சனியினுடைய பிடியில மாட்டிக்கிட்டு தவிச்சிட்டு இருக்கமே சிம்மராசிக்காரர்களுக்கு ஒரு விடியல் இல்லையா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, கண்டிப்பாக அஷ்டமத்து சனியினுடைய அத்தனை பாதிப்புகளையும் தீர்க்கக்கூடிய அடிப்படையில் சிம்மராசிக்காரர்களுக்கு 11ஆம் இடத்தில் வரக்கூடிய குரு மிகச்சிறந்த மாற்றம் தரக்கூடியதாக இருக்கும். குறிப்பா வேலையில பணம் சார்ந்த விஷயங்கள்ல கஷ்டப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் இறைவனுடைய அருளோடு ஒரு மிகப்பெரிய முன்னேற்றத்தை தரக்கூடிய சூழல்களை இந்த காலகட்டம் உங்களுக்கு ஏற்படுத்த போகுதுன்னே சொல்லலாம். அப்ப இதை தாண்டி இருக்கக்கூடிய மற்ற ராசிக்காரர்களுக்கு எங்களுக்கு குரு பலன் இல்லையா, அல்லது இந்த குரு பெயர்ச்சியால் எங்களுக்கு ஒன்றும் பெரிய நற்பலன்கள் இல்லையா அப்படின்லாம் நீங்க தயவு கூர்ந்து குழப்பிக்க வேணாம். குரு பகவான் இருக்கக்கூடிய இடத்தை விட பார்க்கக்கூடிய இடம் மிகப்பெரிய பலத்தை தரும் அப்படின்னு நம்ம எல்லாருமே சொல்ல கேள்விப்பட்டிருப்போம். ஸோ அந்த அடிப்படையில 12 ராசிக்காரர்களுக்கும் குரு பகவானுடைய பார்வைப்படக்கூடிய அத்தனை இடங்களும் ஒரு மிகச்சிறந்த நல்ல பலன்களை தரக்கூடிய இடமாக இருக்கும். அண்ட் பிரத்யேகமா ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் குரு பகவான் எங்கெல்லாம் பார்க்க போறார், பார்வைப்படக்கூடிய இடத்தினால் ஏற்படக்கூடிய பலன் என்ன, உங்க ராசிக்கு குரு பகவான் எந்த இடத்துக்கு வரப்போறாரு, ஸோ அப்படி வர்றதுனால் குரு தரக்கூடிய நல்ல விஷயங்களும் கெட்ட விஷயங்களும் என்ன, இதை தாண்டி எந்த வழிபாடுகளை நம்ம செஞ்சுட்டா இந்த குருவோட வழியிலிருந்து நம்ம தப்பிச்சுக்க முடியுன்றது உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களை உங்க கூட அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோல நான் பேசுறதுக்கு காத்திருக்கேன். ஸோ அது வரைக்கும் இறைவாவோடு இணைந்திருங்கள். அண்ட் ஜோதிடத்தினுடைய ஒரு தேடல், ஆன்மீகத்தினுடைய ஒரு தேடலோட வெளிப்பாடா இறைவா இன்னைக்கு ஒரு மிகச்சிறந்த சேவை ஆற்றிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு நினைக்கும் போது ஒரு பெரிய சந்தோஷம். ஸோ அவங்களுடைய எல்லா முயற்சிகளுமே ரொம்பவே நல்லா இருந்துட்டு இருக்குது. அவங்களுடைய கடந்த காலத்தோட வீடியோஸ்லாம் நான் நிறைய பார்த்துக்கிட்டே இருந்தேன். ரொம்ப நல்லா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அண்ட் மக்களுக்கு ஏதாவது ஒரு நல்ல விஷயங்களை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய அவங்களுடைய ஒரு உன்னதமான முயற்சிக்கும் உணர்வுக்கும் குறிப்பா ஸோ நம்மால் முடிந்தது இந்த குரு பகவானுடைய பயிற்சி பலன்களை இறைவானுடைய வாயிலாக உங்களுக்கு பிரத்யேகமாக வழங்குறதுக்காக நான் இணைய காத்திருக்கிறேன். ஸோ நிச்சயமா இந்த சேனல் ஒரு மிகப்பெரிய இடத்தை பிடிக்கும் அப்படின்னு நம்புறேன். அண்ட் நீங்களும் உங்களுடைய வாழ்த்துக்களை இந்த சேனலுக்கு மனதார தெரிவிச்சுக்கோங்க. அண்ட் மற்றும் ஒரு அழகான தருணத்தில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் அருண்குமார். நன்றி, வணக்கம்.